தமிழில ஒரு ஊக்கமூட்டும் அனிமேஷன் கதை. ஒரு கிராமத்து தெருவில் ஒரு ஏழை தெருநாய் குப்பையில் உணவு தேடிக்கிட்டு இருக்கிறது. அந்த நாய் சோகமாகவும் மிகுந்த பசியுடனும் காணப்படுது. திடீரென்று அந்த நாய் சாலையோரத்தில் ஒரு பெரிய பையை காண்கிறது. அந்த நாய் பையை எடுத்துக்கிண்டு வயதான ஒரு அன்பான பெண்மணியிடம் செல்கிறது. அந்த பெண் பையை திறந்து பார்க்கிறாள். அதுல தங்கமும் பணமும் இருக்கிறது. அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அந்த நாயை அன்புடன் அணைத்துக்கிறா. அந்த பெண் நாய்க்கு உணவும் ஒரு பெரிய வீடும் பரிசாக அளிக்கிறா. பின்னர் அந்த பெண் இறந்ததும் தன் செல்வம் முழுவதையும் அந்த நாய்க்கே எழுதி வைக்கிறா. அந்த ஏழை நாய் பணக்காரனாகி பெரிய வீட்டில் வசிச்சு சுவையான உணவை சாப்பிடுது. இறுதியா அந்த நாய் ஏழை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் உணவையும் பணத்தையும் பகிர்ந்து கொடுத்து உதவுது. முடிவு. திரையில் ஒரு ஊக்கமூட்டும் வாசகம்: நேர்மைதான் உண்மையான செல்வம்.